நோக்கம் இஸ்லாம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாம் என்பது உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனித குலத்திற்குமே இது அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகளாக இந்த இந்திய மண் இருக்கும் வரை அனைவரும் இன்போடு இன்ப வழிகளை தேய்பிறையாக்கி வசந்தத்தை வளர்பிறையாய் வரவேற்போம் என்று கூறி.
இந்த நிகழ்ச்சியில நேரங்கள் காரணமாக வேற யாரையும் பேச வைக்க முடியல.
இந்த அருமையான நிகழ்வு, இதனுடைய தலைப்பை நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னாக்க, சமூக நல்லிணக்க இஃப்தார் விருந்து அப்படின்னு போட்டிருக்காங்க. இஸ்லாமிய மதம் எப்பொழுதுமே மதம் என்று சொல்வதை விட ஒரு உறவில கலந்த ஒரு மார்க்கம் என்று சொல்ல வேண்டும். இதில் சிறப்பு என்னவென்றால் எல்லோரையும் அன்பு செய்ய நாம் இந்த நிகழ்வுகளை அறிந்து கொள்கிறோம். இந்த சமூக நல்லிணக்கம் அப்படின்னு சொல்ல இங்க எல்லாரும் இருக்கிறோம், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறோம். இதுதான் சமூக நல்லிணக்கம், இதுதான் ஒரு முன்மாதிரி, இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு, இதுதான் இஃப்தார் விருந்து என்று ஒவ்வொருவரும் பங்கெடுப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
மேற்கு மாவட்டம் எஸ்டிபி கட்சியினுடைய அரிமளம் நகரத்தின் சார்பாக சமூக நல்லிணக்கத்தை வலுவூட்டும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியை தலைமையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் ஷேக் அப்துல்லா அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற அரிமளம் நகரத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அய்யூப் கான் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகுந்த சகோதரர் ஜஹபர் அலி அவர்களே, இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து பொறுப்பாக இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய எஸ்டிபிஓ தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் அப்துல் மஜீத் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபாதர் ஆண்ட்ரூஸ் தேசுராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே, உலமா பெருமக்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, எஸ்டிபி கட்சியினுடைய அணியினுடைய நிர்வாகிகளே, என்னோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் காதர் உட்பட நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து, இந்த இஃப்தாருடைய நிகழ்வு இன்னும் 10 நிமிடத்திலே நாம் நோன்பு திறக்கக்கூடிய இந்த நிலையில் நம்முடைய வயிற்றிற்கு பசியை போக்குவதற்காக எப்படி உணவு இருக்கிறதோ அப்படி எஸ்டிபி கட்சி எந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தாலும் உள்ளத்திற்கும் அறிவுக்கும் அது உணவூட்டக்கூடிய வகையிலே நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பதுதான் வழக்கம் என்கின்ற அடிப்படையில் தான் இங்கே சான்றோர் பெருமக்களை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வை நாம் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, எஸ்டிபி கட்சி இந்த வருடத்தினுடைய ரமதானை எப்பொழுதும் போல இஃப்தாருடைய நிகழ்வை வெறும் சமூக நல்லிணக்கத்தினுடைய இஃப்தாராக மாத்திரம் இல்லாமல் வக்பினுடைய சட்டங்களை இன்று மத்திய அரசு கொண்டு வந்து இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான சில நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறது. அதையும் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு சேர்த்து, இன்று இந்தியாவில் எந்த அளவு சமூக நல்லிணக்கம் தேவைப்படுகிறது என்பதை பற்றியும் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த இஃப்தார் நிகழ்வை எஸ்டிபி கட்சி ஒருங்கிணைத்திருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடைய உயிருக்கும் மேலான தொப்புள் கொடி உறவுகளே, இந்திய மண்ணில் குறிப்பாக தமிழகத்தில் பெரியாரால், அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய காமராஜரால், அம்பேத்கரால், காயிதே மில்லத்தால் இந்த மண் எப்படிப்பட்ட மண்ணாக வார்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய பெயர் வேண்டுமானால் ஆண்ட்ரூஸாக இருக்கலாம், ஹசானாக இருக்கலாம், ஸ்டீபனாக இருக்கலாம், ராஜ்குமாராக இருக்கலாம். ஆனால் உணர்வாக நாம் எல்லோரும் தமிழர்களாக, இந்தியர்களாக ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பிறந்திருப்பது என்பதே நாம் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாகும். இந்தியாவும் தமிழ்நாடும் எப்படிப்பட்ட ஒரு நாடு என்று சொன்னால், இங்கே ஒருவருக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அது ஒரு மனிதனுக்கான பாதிப்பாகத்தான் இது நாள் வரை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஒருவருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர் மதத்தை பற்றியோ அவருடைய இனத்தை பற்றியோ அவருடைய பெயரை பற்றியோ நாம் கேள்வி கேட்பதில்லை. மாறாக அவர் என்னுடைய தொப்புள் கொடி உறவு என்கின்ற அடிப்படையில் அந்த இடத்திலே அவருக்கான உதவிகளை செய்வதற்கு மனிதநேயம் என்கின்ற ஒரு ஆடையை அணிந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த மனிதநேயத்தை, இந்த அன்பை, இந்த சகோதரத்துவத்தை இன்று பிரிப்பதற்கான முயற்சியை தான் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கிறிஸ்துவ சகோதரர்கள் கொண்டாடுவார்கள். நாம் அனைவரும் அவர்களுக்கு அரவணைப்பாக இருப்போம். ஒரு ரமதான் பண்டிகை வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த ரமதான் பண்டிகையை இஸ்லாமியர்கள் கொண்டாடுவார்கள். இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் அந்த பண்டிகைக்கு அரணாக இருப்பார்கள். ஒரு தீபாவளி வந்துவிட்டது என்று சொன்னால் நமது இந்து சகோதரர்கள் அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவார்கள், அந்த பண்டிகையை கொண்டாடுவார்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் நம் இந்து சகோதரர்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள். இப்படித்தான் தமிழகம் பழக்கப்பட்டிருக்கிறது, இப்படித்தான் இந்தியா பழக்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கொருவர் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆற்றலாக, மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக, மிகப்பெரிய ஆச்சரியமாக சொல்லப்படக்கூடிய செய்தியே வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான். இங்கே நமக்கான மிகப்பெரிய ஆழமான நம்மை எல்லோரும் புகழக்கூடிய ஒரு கருத்தாக நாம் முன்வைப்பது இந்தியா என்பது யுனைட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்லி காட்டுவார்கள். வேற்றுமையிலே ஒற்றுமை காணக்கூடியவர்கள். அதனால்தான் நாம் உலகளாவிய அளவிலே மிகப்பெரிய இடத்தில் நாம் இன்று அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் இதையெல்லாம் கெடுக்கக்கூடிய வகையிலே, இந்த சகோதரத்துவத்தை அழிக்கக்கூடிய வகையிலே இன்று மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார். எனக்கு முன்பாக அன்பிற்கினிய ஃபாதர் ஆண்ட்ரூஸ் அவர்கள் பேசினார்கள். எஸ்டிபி கட்சியின் சார்பாக ஒரு நிகழ்வை இந்த இடத்திலே மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஜார்க்கண்ட் என்ற மாநிலத்திலே அங்கிருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுடைய மேம்பாட்டிற்காக போராடிய ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர் தான் நம்மை விட்டு பிரிந்து சென்ற பங்கு தந்தையாக இருந்த ஸ்டான் சுவாமி அவர்கள். ஸ்டான் சுவாமி அவர்கள் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்காக போராடினார். அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார். அதன் விளைவாக அவர் நக்சல் என்ற போர்வையில் அவர் மீது போர்த்தப்பட்டு சிறைச்சாலையிலே சிறை வைக்கப்பட்டார். எந்த அளவு என்று சொன்னால், தன்னுடைய 75 வயதிற்கும் மேலான அவருடைய அந்த வயோதிக வயதில் கூட சிறைச்சாலையிலே அவர் தண்ணீரை இங்கு இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ்ல எடுத்து அவரால் குடிக்க முடியாது. அதற்காக உரித்து குடிக்கக்கூடிய ஒரு சிப்பர் கிளாஸை கேட்கின்றார். அந்த சிப்பர் கிளாஸ் கூட கொடுக்கப்படாமல் சிறைச்சாலையிலே அவருடைய உயிர் நீத்தது இங்கு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். மக்களுக்காக போராடிய ஸ்டான் சுவாமியினுடைய உயிர் சிறைச்சாலையிலே போக்கப்பட்டது. அன்பிற்கினிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, அப்படி இந்த சமூகத்தினுடைய மக்களுடைய மேம்பாட்டிற்காக தன்னுடைய உயிரை நீத்த ஸ்டான் சுவாமி அவர்களுடைய அந்த மரணத்தை கண்டித்து இந்தியாவிலே முதல் போராட்டத்தை நடத்தியவர்கள் Social Democratic Party of India SDPI கட்சி தான். எதற்காக இந்த இடத்திலே இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இங்கே எஸ்டிபி கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, இந்த தமிழக மண்ணை பொறுத்தவரை உங்களுக்கு ஒன்று என்று சொன்னால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், எங்களுக்கு ஒன்று என்று சொன்னால் உங்களால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. அப்படிப்பட்ட மாமன் மச்சாங்களாக, அண்ணன் தம்பிகளாக, ஓர்தாய் பிள்ளைகளாக, உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மண் தான் இது. ஆனால் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வடமாநிலத்திலே எதை நோக்கி பாரதிய ஜனதா இந்த மக்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஹோலி என்ற ஒரு பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். அந்த பண்டிகையின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களும் அங்கு இருக்கக்கூடிய தேவாலயங்களும் தார்பாய்களால் மூடப்படுகிறது. அங்கே பள்ளிவாசல்களுக்கும் தேவாலயங்களுக்கும் மக்கள் வரக்கூடாது என்று அங்கு இருக்கக்கூடிய அரசுகள் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறது. ஆனால் அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மண் எப்படிப்பட்ட பக்குவப்பட்ட மண் என்று சொன்னால், அதே உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி இந்து சகோதரர்கள் ஹோலியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இஸ்லாமிய சகோதரர்கள் இரண்டு நபர்கள் வாகனத்திலே வருகிறார்கள், பைக்கிலே வருகிறார்கள், இருசக்கர வாகனத்திலே வருகிறார்கள். இதோ என்னுடைய இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ஹாஜியார் அவர்கள் எப்படி ஒரு ஜிப்பாவை அணிந்திருக்கிறார்களோ, எப்படி பாதிரியார் அவர்கள் ஒரு அபாயாவை அணிந்திருக்கிறார்களோ, அதை போன்று வெள்ளை நிற ஆடையிலே வருகிறார்கள். அந்த ஹோலியை கொண்டாடக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் ஹோலியினுடைய அந்த பொடியை கையிலே வைத்துவிட்டு மலர்களை கையிலே எடுத்து, உங்களின் மீது நாங்கள் இதை வீசி நீங்கள் தொழுகை செல்வதற்கு நாங்கள் இடையூறாக இருக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த வண்ண பொடிகளுக்கு பதிலாக மலர்களை தூவதை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை தான் இந்தியா விரும்புகிறது, தமிழகம் விரும்புகிறது, இந்தியாவினுடைய 140 கோடி மக்கள் விரும்புகிறார்கள். ஆனால் இந்த சகோதரத்துவம் இந்த மண்ணிலே நிலைநாட்டப்பட்டு விட்டது என்று சொன்னால், இங்கே மதங்களின் அடிப்படையிலே நாம் வாக்குகளை சேகரிக்க முடியாது, வாக்குகளை பெற முடியாது. மதங்களால் நாம் பிரிந்தால் மட்டும்தான் வாக்குகளை நம்மால் அறுவடை செய்ய முடியும் என்கின்ற அடிப்படையில் இன்று மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பிரித்தாளக்கூடிய செயல் திட்டங்கள் மூலியமாக நம்மை பிரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இஃப்தார் நிகழ்விலே எஸ்டிபி கட்சி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த இஃப்தார் நிகழ்விலே உங்களிடத்திலே இறுதியாக ஒரு கோரிக்கையை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். எந்த விலையை நாம் கொடுத்தேனும் நம்முடைய சகோதரத்துவத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த மண்ணினுடைய சகோதரத்துவத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த மண்ணினுடைய தன்மையை நாம் பாதுகாக்க வேண்டும். எப்படி நமக்கு ஒன்று என்று சொன்னால் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளால் தூங்க முடியாதோ, எப்படி அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவர்களால் தூங்க முடியாதோ, உணவு உண்ண முடியாதோ, அப்படிப்பட்ட அன்பை, அப்படிப்பட்ட சகோதரத்துவத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டக்கூடிய ஒரு நிகழ்வு என்று சொல்லி இத்தகைய ஒரு அழகான சமூக நல்லிணக்கத்தினுடைய இஃப்தார் நிகழ்வை ஏற்பாடு செய்த எஸ்டிபிஐ கட்சி புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், அதற்காக பொறுப்பெடுத்து நடத்திய அரிமளம் நகரத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், மாவட்டத்தின் சார்பாக இந்த நிகழ்வை இங்கே வந்து ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஜகபர் அலி அவர்களுக்கும், இதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அப்துல் மஜீத் அவர்களுக்கும் மாநிலத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக, மாநிலத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அப்துல்லா அப்துல் மஜீத் அவர்களுக்கு நன்றியை கூறி எல்லாரும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. இன்றைய தினம் எஸ்டிபிஐ கட்சி புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக அரிமளம் நகரத்திலே அரிமளம் நகரத்தினுடைய தலைவர் ஷேக் அப்துல்லா அவருடைய தலைமையில் மாவட்டத்தினுடைய செயலாளர் ஜவுபர் அலி மற்றும் மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் அப்துல் மஜீத் அவருடைய முன்னிலையில் ஒரு மாபெரும் சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி இங்கே அரிமளத்திலே நடைபெற்றிருக்கின்றது. இந்த சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி எஸ்டிபிஐ கட்சி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே பல்வேறு சமூகங்களை, மதங்களை, கட்சிகளை, இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் பங்கு பெற்று இன்று இந்தியாவிலும் தமிழகத்திலும் சமூக நல்லிணக்கம் எந்த அளவு பேணப்பட வேண்டும் என்பதை பற்றி வலியுறுத்தி தங்களுடைய கருத்துக்களை பேசியிருக்கின்றார்கள். எஸ்டிபி கட்சியை பொறுத்தவரை இதை போன்ற இஃப்தார் நிகழ்வுகளை தமிழ்நாடு முழுவதும் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று மத்திய அரசு இந்தியா முழுவதும் ஒரு பிரிவினைவாதத்தை உண்டாக்குவதற்கான முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்களை ஒருங்கிணைத்து சகோதரத்துவத்தையும் ஒருமைப்பாட்டையும் மேலோக்க செய்வதற்காக எஸ்டிபிஐ கட்சி இதை போன்ற நிகழ்வுகளை தொடர்ச்சியாக தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்று இந்த அரிமளம் நகரத்தின் சார்பாக இந்த சமூக நல்லிணக்கத்தினுடைய இஃப்தார் நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது.
பட்ஜெட் வெளியாயிருக்கு. நேற்று பட்ஜெட் வெளியிட்டிருக்காங்க. அதே போல் இன்றைக்கு வேளாண் பட்ஜெட் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி எஸ்டிபியுடைய கருத்து என்ன? எஸ்டிபிஐ என்னென்னலாம் எதிர்பார்த்து என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க சார்?
பட்ஜெட்டை பொறுத்தவரை எஸ்டிபிஐ கட்சி அந்த பட்ஜெட் தாக்கலுக்கு முன்பாகவே பல்வேறு கோரிக்கைகளை, குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கான கோரிக்கைகளை முன்னிறுத்தியிருந்தோம். அதற்கான அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தோம். ஆனால் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு இது முற்றிலுமாக சிறுபான்மை மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் பார்க்கப்படுகிறது என்று அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் என்பது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வெறும் பாரதிய ஜனதாவினுடைய பூச்சாண்டியை மட்டும் காட்டி, பாரதிய ஜனதாவினுடைய அச்சுறுத்தலை மட்டும் காட்டி வென்று விடலாம், வாங்கிவிடலாம் என்கின்ற அடிப்படையில் எடுக்கப்பட்ட பட்ஜெட்டாகத்தான் எஸ்டிபி கட்சி பார்க்கிறது. அந்த மக்களுக்கான எந்த விதமான முன்னேற்றத்திற்கும் பெரிய அளவிலே நிதிகள் ஒதுக்கப்படவில்லை. பாரதிய ஜனதா இருக்கும் வரை இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற நியதியில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
தொடர்ந்து போன முறை வந்து அமமுக கூட்டணியில் இருந்தீங்க. அதன் பிறகு அமமுக தனித்து பிஜேபி கூட்டணிக்கு போனதுக்கப்புறம் அதுலேருந்து விலகி இருக்கீங்க. இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கீங்க. 2026 தேர்தல் நோக்கி வருது. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த கூட்ட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? எஸ்டிபிஐ 26 தேர்தலை வந்து யாரோட சேர்ந்து சந்திக்கும்?
எஸ்டிபி கட்சியினுடைய கூட்டணி நிலைப்பாட்டை பொறுத்தவரை எங்களுடைய மாநில தலைவருடைய தலைமையில் அதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுதான் யாருடன் கூட்டணி என்பதை இருக்கக்கூடிய மாநில பொதுக்குழு உறுப்பினர்களோடு கலந்தாலோசித்து அந்த நேரத்தில் நாம் முடிவெடுப்போம். ஆனா நீங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விக்கான இன்னொரு பதில் என்னன்னு சொன்னா, அமமுகவினுடைய கூட்டணியாக இருக்கட்டும் அல்ல வரக்கூடிய 2026 கூட்டணியாக இருக்கட்டும், எஸ்டிபி கட்சி எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது தமிழகத்தை வலுப்பெறச் செய்வதற்காக யாரோடு நாம் நின்றால் தமிழகம் வலுவாக இருக்குமோ அப்படிப்பட்ட இயக்கங்களை, அப்படிப்பட்ட கட்சிகளைத்தான் நாம் ஆதரிப்போம். இது எதற்காக நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், வரக்கூடிய 2024 தேர்தலில் தமிழகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய அனைத்து விதமான வளங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் யாரை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாம் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கின்றோம். பாரதிய ஜனதாவோடு இருக்கக்கூடிய யாரையும் எஸ்டிபி கட்சி ஒருபோதும் ஆதரிக்காது. தமிழகத்தை பொறுத்தவரை எப்படி ஒரு ஆட்சியிலே ஒரு கட்சி இருந்தாலும் கூட எதிர்கட்சி என்பது ஜனநாயகத்திலே மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்போசிஷன் பார்ட்டி இல்லாத ஒரு மாநிலம் ஒரு நல்ல ஆட்சியை தர முடியாது என்கின்ற அடிப்படையில் மறைந்த முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் ஒரு நிலையான எதிர்கட்சியை இங்கே கபகலீரம் செய்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா செய்து கொண்டிருப்பதை உணர்ந்துதான் எஸ்டிபி கட்சி ஒரு நல்ல எதிர்கட்சியை இங்கே வலுவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாம் முன்பும் ஆதரவு கொடுத்தோம். இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஆதரவும் இந்த நிலைப்பாட்டை முன்னிறுத்தி தான் நம்முடைய ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது.
மும்மொழி கொள்கையை பற்றி எஸ்டிபிஐ கட்சியோட நிலைப்பாடு என்ன? மும்மொழி கொள்கையை எஸ்டிபிஐ கட்சி ஆதரிக்குதா, எதிர்க்குதா?
எப்பொழுதுமே எந்த கல்வியையும் எந்த மொழியையும் கற்றுக்கொள்வதற்கு எஸ்டிபி கட்சி எதிரானதல்ல. ஆனால் அதே நேரத்தில் அதை வலுக்கட்டாயமாக திணித்தால் அதை எதிர்க்கக்கூடிய இடத்தில் முதல் வரிசையில் எஸ்டிபி கட்சி இருக்கும். எந்த மொழிகளுக்கும் எதிரானவர்கள் நாங்கள் இல்லை. ஆனால் அது அவர்களுக்கு தேவை என்று சொன்னால் அதை வாய்ப்பாக மக்களுக்கு கொடுக்கலாமே தவிர அதை கட்டாயப்படுத்தி எந்த அரசும் அதை நிர்பந்தித்து திணித்தால் அதை எதிர்க்கக்கூடிய இடத்தில் நாம் இருப்போம். அதைத்தான் மும்மொழி கொள்கையிலையும் இந்த இதுலையும் நாங்கள் வந்து நிலைப்பாடாக எடுத்திருக்கோம்.
அமலாக்கத்துறை ரைடில் வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு பாரதிய ஜனதா பொறுத்தவரை அவர்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஒரு வலுவான கூட்டமைப்பை, கூட்டணியை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை இந்த அமலாக்கத்துறையின் மூலியமாக எடுத்திருக்கிறார்கள். இது எந்த அளவுக்குன்னு சொன்னா, பாரதிய ஜனதா ஆட்சி செய்யாத எல்லா மாநிலங்களிலும் இவர்களுடைய இந்த அமலாக்கத்துறையின் மூலியமாக அல்லது சிபிஐயின் மூலியமாக இல்லது ஐடியின் மூலியமாக அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, அவர்களுக்கு எதிராக, பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை என்ஐஏவின் மூலியமாக தொடர்ந்து அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நாம மாநிலங்களை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, பாரதிய ஜனதா ஆட்சி செய்யாத மாநிலங்கள் அனைத்திலும் இந்த அமலாக்கத்துறை என்று சொல்லக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை வைத்துக்கொண்டு, என்ஐஏ வைத்துக்கொண்டு, ஐடியை வைத்துக்கொண்டு அவர்களை எல்லாம் அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கி ஒன்று கூட்டணியின் பக்கம் அவர்களை வருவதற்கான ஒரு முயற்சியை செய்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கு தடையில்லாமல் அவர்கள் ஒதுங்கிவிடக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வரிசையில் தான் இன்று தமிழகத்திலும் தொடர்ச்சியாக இடியினுடைய ரைடு வந்து கொண்டிருக்கிறது. எஸ்டிபி கட்சியை பொறுத்தவரை அது யாராக இருந்தாலும் சரி, அது மதுபானத்தினுடைய இதாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தவறென்று நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த தவறை நாங்கள் எப்பொழுதும் தைரியமாக சுட்டிக்காட்டுவோம். அந்த நிலைப்பாடு தான் எப்பொழுதும் எஸ்டிபி கட்சியினுடைய நிலைப்பாடு.
சார், அண்ணாமலை சொன்னதை இடியும் சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
அதான் நான் சொல்லிட்டேன், அவங்களுடைய ஒரு துறையாகத்தான் இடி செயல்படுது. பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி அமைப்பதற்கு நல்ல கட்சிகள் யாரும் முன்வர மாட்டாங்க. அப்ப அவர்களை பணிய வைக்க வேண்டும் என்று சொன்னால் இதை போன்ற ஏஜென்சிகளை கையில் வைத்துத்தான் அவர்கள் கட்சிகளை என்ன செய்ய முடியும்னா கூட்டிட்டு வர முடியும். இதற்கு பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டவருடைய பட்டியல் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இந்தியாவில எந்த எதிர்கட்சியில் வலுவாக குரல் கொடுப்பவரும் இது தப்பிக்கவே முடியாது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த இடியினுடைய, ஐடியினுடைய, என்ஐஏனுடைய இந்த ஏஜென்சிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கிறது. யாருமே இதுல வந்து விதிவிலக்கு இல்லை. இது பட்டவர்த்தனமாக வெளியிலும் தெரியக்கூடிய அளவில் தான் அவர்களுடைய இது இருக்கு. இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா யாரையாவது ஒருவரை இடியை கொண்டு அவர்கள் ரைடு நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அவங்க உடனே பிஜேபியில போய் சேர்றாங்கன்னு சொன்னா அடுத்த நிமிஷத்திலிருந்து அவர்கள் என்னமோ ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடர்ல முக்கி அவர்களை வந்து தூய்மைவாதம் படுத்தியதை போன்று எல்லா வழக்குகளும் வாபஸ் வாங்கப்படுகிறது, எல்லா வழக்குகளும் அவர்கள் மேலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறது. அவர் ஒரு தூய்மைவாதி போன்று என்ன செய்யப்படுகிறார்னா மக்கள் மத்தியில எடுத்து சொல்லப்படுறார். ஆனா அதே நபரைத்தான் அவருடைய கட்சியில் சேருவதற்கு முன்பாக இடியை வைத்து ஒரு பெரிய பண முதலைகள், இவர் வந்து ஒரு பெரிய பண பெருச்சாலி என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலே குற்றம் சாட்டப்பட்ட நபர்களைத்தான் இன்று அவர்கள் தூய்மைவாதிகளாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களில் இன்று அவர்களுடைய முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட இதே போன்று அவர்களால் ஒரு காலத்தில் இடிக்கு முன்பாக அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான் இன்று அவர்களுடைய முதலமைச்சர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.